பினாங்கில் இந்தோனேசிய மாது கடத்தல், நான்கு ஆடவர் மீது குற்றச்சாட்டு. தொடர் கொள்ளையில் தொடர்புடைய இரு சகோதரர்கள் உட்பட மூவர் மீது குற்றச்சாட்டு. கோத்தாபலுட்டில் கார் மீது மரம் விழுந்ததில் ஐவர் காயம். காதலனிடம் ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்ய சடங்கு மாஸ்டரை அணுகிய இளம்பெண் பதினெட்டாயிரத்து முன்னூறு ரிங்கேட் மோசம் போனது. Jurassic காலத்தைச் சேர்ந்த மூன்று டைனோசர் எலும்புக்கூடுகள் லண்டன் கண்காட்சி மையத்தில் விற்பனை. இம்மாத தொடக்கத்தில் இந்தோனேசிய பெண்ணை கடத்தி அடைத்து வைத்ததாக நான்கு ஆடவர்கள் மீது ஜோர்ஜ்டவுன் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் அந்நால்வரும் அக்குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினர். அந்நால்வரும் இன்னமும் வெளியில் இருக்கும் மற்றொருவருடன் சேர்ந்து நாற்பத்தோரு வயது இந்தோனேசிய மாதுவை வலுக்கட்டாயமாக கடத்தியதாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது. பிராய் ஜலான்பாரு பல்மா லகுனா வட்டப்பாக் அடுக்குமாடி வீட்டில் அடைத்து வைக்கும் நோக்கில் டிசம்பர் ஐந்து இரவு எட்டு மணி முதல் ஏழாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் அவர்கள் அக்குற்றத்தை புரிந்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஏழு ஆண்டுகள் சிறையும் அபராதமும் விதிக்கப்படலாம். நால்வரும் தலா எட்டாயிரம் ரிங்கேட் மற்றும் தனிநபர் உத்தரவாதத்தில் ஜாமீனில் வெளியாகினர். ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வழக்கு மறுசெவிமடுப்புக்கு வருகிறது. கடந்த இரண்டு மாத காலமாக தொடர்கொள்ளையில் ஈடுபட்டதோடு காயம் விளைவித்ததாக இரண்டு சகோதரர்கள் உட்பட மூவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அந்த மூவரும் தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டை மறுத்தனர். இருபத்தாறு வயதுடைய இளைஞரும் இருபத்தோரு வயதுடைய மற்றொரு இளைஞரும் கும்பலாக கடந்த அக்டோபர் இருபத்தாறாம் தேதிக்கும் நவம்பர் பதினெட்டாம் தேதிக்கும் இடையே எட்டு பெண்களிடம் கொள்ளையிட்டதாக எட்டு குற்றச்சாட்டுகள் கொண்டு வரப்பட்டன. தாமான் சென்டோசா, பண்டா புக்கே திங்கே, பண்டாமாரான் மற்றும் பண்டார் கிளேங்கில் இருபத்தி மூன்று முதல் அறுபத்தி ஒன்பது வயதுடைய பெண்களிடம் கொள்ளையிட்டதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அந்த இருவரும் காயம் விளைவித்ததாக தண்டனை சட்டத்தின் முன்னூற்று தொன்னூற்று நான்காவது விதியின் கீழ் அவர்களுக்கு எதிராக நான்கு குற்றச்சாட்டுகளும் முன்னூற்று தொன்னூற்று ஐந்தாவது விதியின் கீழ் மேலும் நான்கு குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டன. அவர்கள் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரை சிறை, அபராதம் மற்றும் பிரம்படியும் விதிக்கப்படலாம். ஐம்பத்தெட்டு வயது பெண் ஒருவருக்கு சொந்தமான திருடப்பட்ட விவேக கைத்தொலைபேசியை வைத்திருந்ததாக தண்டனை சட்டத்தின் நானூற்று பன்னிரெண்டாவது விதியின் கீழ் இருபத்தாறு வயது நபரின் மூத்த சகோதரரான இருபத்தெட்டு வயதுடைய நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இவர்கள் அனைவரின் குற்றச்சாட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும்.
கோத்தாபுலூட்டில் கார் மீது மரம் விழுந்ததில் அதில் பயணம் செய்த ஐவர் காயமடைந்தனர். காலை ஒன்பது முப்பது மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் புரோடுவா கலிசா காரில் பயணம் செய்த அனைவரும் காயம் அடைந்ததைத் தொடர்ந்து அவர்கள் கொத்தபுலுட் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தகவல் கிடைக்கப்பட்டதைத் தொடர்ந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு படை வீரர்கள் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு வருவதற்கு முன்பதாகவே பொதுமக்கள் உதவியோடு காரில் இருந்த அனைவரும் வெளியேற்றப்பட்டதாக கொத்தபுலுட் தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவின் தலைவர் முகமது ஷாஸ்வான் லாத்தூன் தெரிவித்தார். பொது தற்காப்பு படையினரின் உதவியோடு தீயணைப்பு படை வீரர்கள் வாகனத்தின் மீது விழுந்து கிடந்த மரத்தை சிறப்பு சாதனத்தை பயன்படுத்தி வெட்டி அப்புறப்படுத்தினர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
காதலனுடன் ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்வதற்காக சடங்கு சாமியாரின் உதவியை நாடிய இளம்பெண் ஒருவர் பதினெட்டாயிரத்து முன்னூறு ரிங்கெட் மோசடிக்கு ஆளாகியுள்ளார். கள்ள உறவை துண்டித்து தருவது, காதல் ஜோடிக்கு இடையில் வேறு யாரும் வராமல் பார்த்துக் கொள்வது போன்ற வசியங்களை செய்ய முடியும் என தன்னைத்தானே சடங்கு மாஸ்டராக அறிவித்துக் கொண்ட நபரை பற்றிய சமூக ஊடக பதிவு குறித்து ஒரு வாரத்திற்கு முன்புதான் அப்பெண்ணுக்கு தெரிய வந்துள்ளது. காதலன் தனக்கு மட்டுமே விசுவாசமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த சடங்கு மாஸ்டரை அப்பெண் தொடர்பு கொண்டு விசாரித்துள்ளார். ஆனால் கடைசி வரை வசியத்துக்கு எவ்வளவு கட்டணம் என்பதை அவர் தெரிவிக்கவில்லை. மாறாக அப்பெண் அவரின் காதலன் இருவரின் பெயர்கள், புகைப்படங்கள், பிறந்த தேதிகள் போன்ற விவரங்களை மட்டுமே கேட்டு வாங்கினார். பிரச்சனை எந்த அளவுக்கு மோசம் என்பதை கண்டறிந்த பிறகே வசியத்துக்கான கட்டணத்தை முடிவு செய்ய முடியும் என சாமியார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பிறகு புதுமுகம் ஒருவர் கைபேசிக்கு அழைத்து பணம் கேட்டு மிரட்டத் தொடங்கியதால் அப்பெண் பயந்து போனார். காதலனுக்கே வசியம் வைக்கும் விஷயத்தை வைரலாக்கி விடுவோம் என அவர்கள் மிரட்டியதால் வேறு வழியில்லாமல் மோசடிக்கு அவர் அடிபணிந்தார். ஆயிரத்து முன்னூறு ரிங்கெட்டிலிருந்து நான்காயிரம் ரிங்கெட் என மொத்தமாக பதினெட்டாயிரத்து முன்னூறு ரிங்கெட்டை அவர் கட்டணமாக செலுத்தினார். அதோடு தனக்காக செய்யப்பட்ட சடங்குகளை நிறுத்திவிடுமாறும் கேட்டுள்ளார். ஆனால் மோசடி கும்பலோ சடங்கை பாதியிலேயே நிறுத்தியதால் மாஸ்டருக்கு உள்காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக படத்தை ஆதாரமாக அனுப்பி மேலும் ஒன்பதாயிரம் ரிங்கெட்டை கேட்டு வற்புறுத்தியுள்ளது. இனியும் மோசடிக்காரர்களின் தொல்லை தாங்க முடியாது என்ற நிலைக்கு வந்து அப்பெண் ஷாலா மாநகர மன்ற உறுப்பினர் லீம் ஷூ சேனின் உதவியை நாடியுள்ளார். மற்றவர்களுக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டி லீம் ஏற்பாடு செய்த செய்தியாளர் சந்திப்பில் பாதிக்கப்பட்ட அப்பெண் தனக்கு நேர்ந்தவற்றை பகிர்ந்து கொண்டார். Jurassic காலத்தைச் சேர்ந்த மூன்று டைனோசர் எலும்புக்கூடுகள் லண்டன் ஏலத்தில் எட்டு புள்ளி நான்கு மில்லியன் பவுன்களுக்கு நேற்று விற்பனை செய்யப்பட்டன. லண்டன் கிறிஸ்டி கண்காட்சி மையத்தில் எட்டு புள்ளி ஒன்று மில்லியன் பவுன்கள் மற்றும் நான்கு புள்ளி இரண்டு மில்லியன் பவுன்களுக்கு ஒரு ஜோடி வயதான மற்றும் இளம் வயதுடைய ஸ்டெகோசோரஸ் எலும்புக்கூடுகள் விற்கப்பட்டன. அந்த மூன்று எலும்புக்கூடுகள் ஒன்றாக காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. இந்த எலும்புக்கூடுகள் வியோமிங்கில் தோண்டி எடுக்கப்பட்டவையாகும்.